அன்னவயல் புதுவையாண்டாளரங்கற்குப் பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. ஆதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழை ஐந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. வேதம் வல்லார்களைக் கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து என்கிற உயர்ந்த அர்த்தத்தை திருப்பாவையாகிற திவ்ய சாஸ்திரத்திலே ஆண்டாள் நாச்சியார் நமக்கு காட்டி கொடுக்கிறாள். வேதம் வல்லார்கள் அடியவர்களை எழுப்பிக் கொண்டு விண்ணோர் என்ன நித்தியசூரிகளுடைய அம்சமாயிருக்கக்கூடிய கோயில் காப்பான், வாயில் காப்பான், நந்தகோபர், யசோதை, நம்பி மூத்த பிரான், நப்பின்னை பிராட்டி அனைவரையும் முன்னிட்டு கொண்டு விண்ணோர் பெருமானான கண்ணபிரானை அடைந்திருக்கிறார்கள். அப்படி அடைந்த கோபிகைகள் கண்ணபிரானிடத்திலே நோன்புக்காக சில வஸ்துக்களை நேற்றைய பாசுரத்திலே கேட்டார்கள். போல்வன சங்கங்கள், சால பெரும்பறை, பல்லாண்டிசைப்பார், கோல விளக்கு, கொடி, விதானம் என்று பல வஸ்துக்களை எல்லாம் கேட்டார்கள். கண்ணபிரான் கேட்கிறான் இவர்களை பார்த்து, இத்தனை வஸ்துக்கள் தான் வேண்டுமா? இவ்வளவு முடிந்து விட்டதா? எல்லாவற்றையும் நான் கொடுத்து விடுகிறேன் என்று நோன்புக்கு வேண்டிய வஸ்துக்கள் அனைத்தையும் அவன் கொடுத்தான். இருந்தாலும் இந்த கோபிகைகள் சொல்கிறார்கள், இப்பொழுது நாங்கள் கேட்டு நீ கொடுத்த வஸ்துக்கள் எல்லாம் நோன்புக்கு வேண்டிய வஸ்துக்கள். ஆனால் இன்னும் சில வஸ்துக்களை நீ எங்களுக்கு தர வேண்டும். அது நோன்பை நாங்கள் அனுட்டித்து நோன்பை தலை கட்டின பிற்பாடு எங்களுக்கென்று சில பரிசுகளை எல்லாம் நீ தர வேண்டும். அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை நான் உனக்கு சொல்லுகிறோம், கேள் என்று இந்த பாசுரத்திலே தெரிவிக்கிறார்கள். கூடார வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறகொண்டு யாம் பெரு சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்னாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்று அனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். நோன்புக்கு வேண்டிய பல வஸ்துக்களை பெற்றுக்கொண்டார்கள். நோன்பு தலை கட்டின பிற்பாடு சில வஸ்துக்கள் எங்களுக்கு வேண்டும் என்று இந்த கோபிகைகள் சொல்ல, இத்தனை வஸ்துக்களையும் நான் உங்களுக்கு ஏன் கொடுக்க வேண்டும் என்று கண்ணபிரான் கேட்க, அவனை பார்த்து கூடார வெல்லும் சீர் கோவிந்தா. என்ன அர்த்தம்? கூடார் என்னால் பகவானோடு கூடமாட்டேன் என்று பலர் சொல்கிறார்கள். ராவணாதிகள் என்ன, ஹிரண்யாதிகள் என்ன, அவர்களை போன்ற விரோதிகள் பகவானோடு சேரமாட்டேன் என்று சொல்கிறார்கள். இன்னும் பலர் பகவான் என்றால் யாரென்றே தெரியாத உதாசீனர்கள், பகவான் மீது விரோதம் கிடையாது, பகவான் மீது பக்தியும் கிடையாது என்று பலர் அவனோடு சேராமல் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கூடாதவர்களை வெல்லக்கூடிய குணங்கள் படைத்த கோவிந்தா, கூடார வெல்லும் சீர் கோவிந்தா என்று தெரிவித்தார்கள். கண்ணனுக்கு புரியவில்லை. என்ன, நான் என்ன கேள்வி கேட்டேன், நீங்கள் என்ன பதில் சொல்கிறீர்கள்? எதற்காக இந்த வஸ்துக்களை எல்லாம் நீங்கள் கேட்கக்கூடிய வஸ்துக்கள் எல்லாம் உங்களுக்கு தர வேண்டும் என்று கேட்கிறேன், அதுக்கு என்ன பதில் சொல்கிறீர்கள் நீங்கள்? ஏதோ கூடார வெல்லும் சீர் என்று சொல்கிறீர்கள். என்ன அர்த்தம்? இதற்கும் அதற்கும் என்ன சம்பந்தம் என்னால்? நன்றாக யோசித்து பார் கண்ணா. கூடாதவர்களை நீ வெல்லக்கூடிய கல்யாண குணங்கள் படைத்தவன் என்னால் என்ன அர்த்தம்? கூடுபவர்களோடு நீ தோற்பவன். கூடாதவர்களை நீ வெல்லக்கூடிய கல்யாண குணம் படைத்தவன் என்னால் உன்னோடு கூடுகிறேன் என்று சொல்பவர்களுக்கு நீ தோற்பவன். இப்போ நாங்கள் உன்னோடு கூடிவிட்டோம், கூடிவிட்டபடியால் எங்களுக்கு நீ தோற்றவனாகிவிட்டாய். நீ தோற்றவனாகிவிட்டபடியால் நாங்கள் கேட்பதை நீ செய்துத்தான் தீர வேண்டும் என்று தெரிவிக்கிறார்கள். சரி, நான் தோற்றவர்களுக்கு எல்லாவற்றையும் செய்வேன் என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? யார் சொன்னார்கள் என்னால்? கோவிந்தா. கோவிந்தா என்னால் என்ன அர்த்தம்? பசுக்களை மேய்ப்பவனே, பசுக்களை காப்பவனே என்றால் பசுக்கள் கூட இல்லை, கன்றுக்குட்டிகள் என்று எடுத்துக்கொள்வோம். அந்த கன்றுகளுக்கு எப்பொழுது பசிக்கிறது, எப்பொழுது தாகம் எடுக்கிறது, எப்பொழுது எங்கே செல்ல வேண்டும், எதுவும் தெரியாது. அது வெறுமே இருக்கும் அது. ஆனால் அவர்களை பார்த்து அந்த கன்றுக்குட்டிகளுக்கு பசுக்களுக்கும் எந்தெந்த சமயத்திலே எது எது தேவையோ அதை பார்த்து பார்த்து செய்யக்கூடியவன் நீதானே. அப்படி உன்னிடத்திலே கூடுகிறேன் என்று சொன்ன பசுக்களை, கூடமாட்டேன் என்று சொல்லாமல் இருந்த பசுக்களுக்கே நீ இத்தனை செய்தாயானால் உன்னோடு கூடுகிறேன் என்று வாய்விட்டு நாங்கள் சொல்லிவிட்டோம், எங்களுக்கு நீ என்னதான் செய்ய மாட்டாய், எங்களுக்கு நீ செய்தே தீர வேண்டும். கூடார வெல்லும் சீர் கோவிந்தா என அவனை அழகாக மடக்கி விட்டார்கள். உந்தன்னை பாடிப்பறை கொண்டு, உந்தன்னை பாடி பறை கொண்டு, என்ன பாடுகை என்னால் என்ன, பறை கொண்டு என்னால் என்ன, இரண்டுமே ஒன்றுதான். பாடுகையே பரம பிரயோஜனம். ஒவ்வொரு இடத்திலேயும் கீழே சொல்லிக்கொண்டு வந்தபோது பாடிப்பறை கொண்டு பாடிப்பறை கொண்டு, பாடுகை வேறு பறை வேறு அல்ல என்பதை 29வது பாசுரத்திலே தெரிவிக்கப் போகிறார்கள். இத்தை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா என்று. அப்ப உந்தன்னை பாடி, நோன்புக்காக பறை என்று சொன்னால் அந்த பறையையும் பெற்றுக்கொண்டு, உந்தன்னை பாடிப்பறை கொண்டு இந்த நோன்பு தலை கட்டின பிற்பாடு யாம் பெரு சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்னாக. இந்த நோன்பை முடித்த பிற்பாடு நாங்கள் பெறப்போகின்ற சன்மானங்கள், பரிசுகள், அது எப்படி இருக்க வேண்டும் என்றால் நாடு புகழும் பரிசாக இருக்க வேண்டும். எங்களை இந்த மழை வேண்டி நோன்பை நோற்க அனுமதித்த பெரியவர்கள் அவர்கள் எல்லோரும் என்ன சொல்ல வேண்டும் என்றால், ஆஹா, இந்த பெண்கள் நோன்பு நோற்றபடிதான் எங்கனே, மழை பெய்தபடிதான் எங்கனே என்று எல்லோரும் புகழ வேண்டும். அது மட்டுமா, இந்த நோன்பை நோற்றதற்காக நம்முடைய ஊர் தலைவன் கண்ணபிரான் இவர்களுக்கு என்ன பரிசு, என்ன அழகாக பரிசு கொடுத்திருக்கிறான், எப்பேற்பட்ட பரிசுகளை எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள் என்று அவர்கள் எல்லோரும் புகழ வேண்டும். நாடு புகழும் பரிசினால் நன்னாக. அது என்னென்ன பரிசுகள் எங்களுக்கு வேண்டும் என்னால், சூடகமே, தோள்வளையே, தோடே, செவிப்பூவே, பாடகமே என்று அனைய பல்கலனும் யாமணிவோம். சூடகம் என்னால் அது கைக்கு அணியக்கூடிய ஆபரணம். தோள்வளை அதாவது சூடகம் என்னால் தலைக்கு அணியக்கூடிய ஆபரணம். தோள்வளை கைக்கு அணியக்கூடிய ஆபரணம். தோடு செவிப்பூ எல்லாம் காதுக்கு அணியக்கூடிய அணிகலன்கள். பாடகம் என்னால் பாத கடகம், காலுக்கு அணியக்கூடிய சிலம்பம் முதலான அது அணிகலன்கள் என்று எல்லாவற்றையும் நீ கொடுக்க வேண்டும். சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்று அணைய பல்கலனும் யாமணிவோம். கீழே நாங்கள் மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் என்று எங்களுடைய தேகங்களை அலங்கரித்து கொள்ள மாட்டோம். நோன்பை தொடங்கி இருக்கின்றபடியால் தேகத்தை அலங்கரித்து கொள்ள மாட்டோம் என்று சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போதான் நோன்பு தலை கட்டுப்பட்டு விட்டதே, இனிமேல் நாங்கள் எல்லா விதமான ஆபரணங்களையும் அணிவோம். அந்த ஆபரணங்கள் எல்லாம் நீயும் நப்பின்னை பிராட்டியுமாக சேர்ந்து எங்களுக்கு பூட்ட வேண்டும், எங்களுக்கு சாத்திர வேண்டும். அதுக்கு மேலே ஆடை உடுப்போம். ஆடை உடுப்போம் என்றால் என்ன அர்த்தம்? இத்தனை நாழி ஆடை இல்லாமலா இருக்கிறார்கள்? ஏற்கனவே ஆடை உடுத்தி கொண்டு தானே இருக்கிறார்கள். அது என்ன ஆடை உடுப்போம் என்று மறுபடியும் சொல்ல வேண்டியது என்னால், எது ஆடை என்னால் பகவான் உடுத்து களைந்த பீதக வாடை, அதுதான் உண்மையான ஆடை. எவ்வளவுதான் நாம் உயர்ந்த பட்டு வஸ்திரங்களே வாங்கி நான் உடுத்து கொண்டாலும் பகவான் உடுத்து களைந்தானா? அவன் உடுத்து களைந்த சாதாரண வஸ்திரமாக இருந்தாலும் அதற்குண்டான மதிப்பே தனி. அப்படி எங்களுக்கு உன்னுடைய உடுத்து களைந்த பீதக வாடை உடுத்து கலத்தது உண்டு என்று பெரியாழ்வார் தெரிவித்தார் போலே உன்னுடைய ஆடைகளெல்லாம் எங்களுக்கு நீ கொடுக்க வேண்டும். ஆடை உடுப்போம்.
அதன் பின்னே பால் சோறு. பிற்பாடு நீ என்ன கொடுக்க வேண்டும்? பால் சோறு கொடுக்க வேண்டும். க்ஷீராண்ணம் என்று சொல்கிறார்களே அக்கார வடிசில், அப்படிப்பட்ட பால் சோறு. பொதுவாக சோறை நாம் வடிக்கும் பொழுது, தளிகை செய்யும் பொழுது ஜலத்திலே அதை கொதிக்க விடுவோம். ஆனால் அப்படி இல்லாமல் பாலிலே கொதிக்க விட வேண்டும் அந்த சோற்றை. அது பால் சோறு. முதலிலே நோன்பை தொடங்கும் பொழுது நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் என்று போக்கிய வஸ்துக்களை எல்லாம் நாங்கள் தொடமாட்டோம் என்று சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது நோன்பு தலை கட்டி விட்டது, கண்ணனோடு சேர்ந்து விட்டார்கள். இனிமேல் எல்லாவற்றையும் இவர்கள் சாப்பிடலாம். பால் சோறு என்னால் அது கலத்ததுண்டு. பகவானுடைய பிரசாதமாக அந்த அக்கார வடிசலை நாங்கள் உண்ண வேண்டும். அந்த அக்கார வடிசல் எப்படி இருக்க வேண்டும் என்னால், பால் சோறு மூட நெய் பெய்து, சோற்றுக்கு நடுவிலே கொஞ்சம் நெய் விடாமல் நெய்க்கு நடுவே சில கொஞ்சம் சோற்றை வைக்க வேண்டும். பொதுவாக நாம் வீட்டிலே இது போல பாயசங்கள் அக்கார வடிசல் எல்லாம் பண்ணினால் அந்த அக்கார வடிசல் பண்ணிவிட்டு அதிலே கொஞ்சம் நெய்யை சேர்ப்போம். அப்படி இருக்கக்கூடாது. எப்படி இருக்க வேண்டும் என்னால் நெய் பாத்திரத்துக்குள்ளே அந்த அக்கார வடிசலை சேர்க்க வேண்டும். நிறைய நெய் இருக்க வேண்டும், அதிலே கொஞ்சம் சோறு இருக்க வேண்டும். அப்போ பால் சோறு மூட நெய் பெய்து எல்லோருக்கும் நீ கொடுத்தால் அது எங்களுடைய கையிலே இருக்கும் பொழுது எப்படி இருப்போம் என்னால் மூட நெய் பெய்து முழங்கை வழிவார, அந்த நெய்யானது அப்படியே எங்கள் கை வழியாக வழிந்து கை முழங்கை வழிவார என்று கை வழியாக வழியும் அளவுக்கு அந்த பால் சோற்றிலே நெய் இருக்க வேண்டும். என ஆச்சரியம். அந்த பால் சோறை உண்ண வேண்டும் என்று ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. என்ன சொன்னார்கள்? பால் சோறை வைத்து நெய் வழிவார என்னால் என்ன அர்த்தம்? இவர்கள் அந்த பால் சோற்றை உண்ணவில்லை. உண்டு விட்டால் அங்கே நெய் தங்காதே. ஏன் நெய் தங்குகிறது என்னால் இவர்கள் உண்ணவில்லை. ஏன் உண்ணவில்லை என்னால் இந்த கையிலே பால் சோறு இருப்பது கூட இவர்களுக்கு மறந்து விட்டது. அது கூட நினைவுக்கு இல்லாமல் இந்த கண்ணனுடைய நப்பின்னை பிராட்டியினுடைய அழகை, அந்த சேர்த்தி அழகை இவர்கள் சேவித்துக் கொண்டிருக்கிறார்கள், அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அமிர்தம் ஒரு இடத்துல இருக்கும் பொழுது யாராவது பாலுக்கு ஆசைப்படுவார்களா? அமிர்தத்தை அவர்கள் எப்பொழுதும் நாள் திங்கள் ஆண்டூழி உழித்தரும் அப்பொழுதை கப்பொழுது என் ஆறாவமுதமே என்று சொல்கிறா போலே அந்த ஆறாமிர்தமான எம்பெருமான் இருக்கும் பொழுது இந்த பால் சோறை எடுத்து சாப்பிட வேண்டும் என்கிற நினைவு கூட இவர்களுக்கு வராது. பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்து, கூடியிருந்து என்னால் பகவானோடும் நப்பின்னை பிராட்டியோடும் இத்தனை அடியவர்களோடும் சேர்ந்து பகவானை அனுபவிப்பதுதான் உண்மையான அனுபவம். கீழே சொன்னார் போலே 10 பாசுரங்கள் அடியவர்களை எல்லாம் எழுப்பினார்களே, எதற்காக எழுப்பினார்கள் என்னால் தனியாக போய் பகவானை அனுபவித்தால் அந்த அனுபவம் ரசிக்கவே ரசிக்காது. பகவானை அனுபவிக்க வேண்டும் என்றால் அது அடியவர்களோடு சேர்ந்துதான் அனுபவிக்க வேண்டும். எத்தனை அடியவர்கள், இன்னும் போராது, இன்னும் அடியவர்கள் வர வேண்டும், இன்னும் போராது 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 என்று சொல்லும் அளவுக்கு அத்தனை அடியவர்களோடு சேர்ந்து பகவானை அனுபவிக்கும் பொழுது அந்த அனுபவமே தனி அனுபவமாக இருக்கும். அப்படி கூடியிருந்து நாங்கள் குளிர வேண்டும். குளிர வேண்டும் என்னால் என்ன? இத்தனை காலம் கண்ணனை பிரிந்ததனால் எங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் வாடி இருக்கின்றது.
எங்களுடைய மேனிகளெல்லாம் கொதித்து போய் கிடக்கிறது. அந்த கொதிப்பெல்லாம் ஆறும்படியாக, தீரும்படியாக, அடங்கும்படியாக நாங்கள் குளிர வேண்டும். அப்படி குளிர வேண்டும் என்னால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? உன்னை சேவிக்க வேண்டும். ஆறா அமுதமான உன்னை அனுபவித்தால் எல்லாம் குளிர்ந்துவிடும் என்று பால் சோறு மூடனை பெய்து முழங்க வழிவார கூடியிருந்து குளிர வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே பிரார்த்திக்கிறார்கள். இந்த பாசுரத்திலே அனுபவிக்கப்படுகின்ற திவ்ய தேசம் நம்முடைய எல்லோருக்கும் ரொம்ப மிக பிடித்தமான ஒரு திவ்ய தேசமான திருமலை திருப்பதி, கலியுக தெய்வம், கலவு வேங்கட நாயகா என்று சொல்லுவார்கள். அப்படி கலியுகத்திலே கண்கண்ட தெய்வமான திருமலை திருப்பதி, திருவேங்கடமுடையான், ஸ்ரீனிவாச பெருமாள், பாலாஜி என்றெல்லாம் அழைக்கப்படுகின்ற அந்த எம்பெருமான் எப்படி இந்த பாசுரத்திலே தெரிகிறது என்னால், கூடார வெல்லும் சீர் கோவிந்தா. எத்தனையோ பெருமாளை நாம் சேவித்தாலும் இந்த கோவிந்தா என்கிற நாமம் நம்முடைய காதிலே விழுந்தவுடனே நம் நினைவுக்கு வருபவர் அந்த திருவேங்கடமுடையான் தானே. அந்த திருவேங்கடமுடையானைத்தானே கோவிந்தா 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 என்று பக்தர்கள் அழைக்கிறார்கள். அப்படிப்பட்ட திருவேங்கடமுடையான் அவனை கோவிந்தா என்றே இந்த பாசுரத்திலே andal அழைக்கிறாள். கூடார வெல்லும் சீர், இந்த கூடமாட்டேன் என்று எத்தனையோ பேர் இருந்தாலும் அந்த விரோதிகளை எல்லாம் அவன் ஜெயிக்கிறான். தன்னுடைய கல்யாண குணங்களை காட்டி ஜெயிக்கிறான். எப்பொழுது நடந்தது? எம்பெருமானார் காலத்திலே திருமலையில் இருக்கக்கூடிய எம்பெருமான் அவரவர்கள் என்ன செய்து விட்டார்கள்? எல்லாம் எங்களுடைய தெய்வம், இது ருத்ரன் என்று சிலர் சொன்னார்கள், இது சுப்பிரமணியன் என்று சிலர் சொன்னார்கள். ஆனால் எம்பெருமான் என்ன பண்ணனான்? தான் அந்த எம்பெருமானாரை அங்கே வரவழைத்து பல பல பிரமாணங்களை கொண்டு அந்த எம்பெருமானார் இது ஸ்ரீமன் நாராயணன் என்று நிரூபித்தார். அப்பொழுதும் அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. சரி, என்ன செய்தார் எம்பெருமானார்? அவர் இன்று இரவு எம்பெருமானுக்கு உண்டான, அதாவது நாராயணனுக்கு உண்டான சங்கு சக்கரங்களை ஒரு தட்டிலே வைப்போம். நீங்கள் என்ன தேவதை என்று சொல்கிறீர்களே, அந்த தேவதையினுடைய ஆயுதங்களையும் ஒரு தட்டிலே வைப்போம். அவன் எதை எடுத்துக்கொள்கிறானோ அதை எடுத்துக்கொள்ளட்டும், அந்த தெய்வம் என்று நாம் முடிவு செய்து விடுவோம் என்று அவர்கள் ஒரு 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 அப்படி பேசி முடிவெடுத்தார்கள். அதுபோல அன்று இரவு வைத்தார்கள். திருவேங்கடமுடையானுடைய திருமேனியிலே இயற்கையாக சங்கு சக்கரங்கள் கிடையாது. ஏன் கிடையாது என்னால், தொண்டைமான் சக்கரவர்த்தி என்ற ஒரு ராஜா இருந்தான். மிகச்சிறந்த பக்தன் அவன். அவனுடைய காலத்திலே மிகப்பெரிய போர் ஒன்று வந்துவிட்டது. அவன் பயந்து வந்து பெருமாளிடத்திலே தெரிவித்தான், ஐயோ இவ்வளவு பெரிய போரை நான் எப்படி நடத்தி ஜெயிப்பேன் என்று தெரிவித்தான். அப்பொழுது திருவேங்கடமுடையான் என்ன செய்தார்? இந்தா என்னுடைய சங்கு சக்கரங்களை எடுத்துக்கொண்டு போ, இதை எடுத்துக்கொண்டு போனால் நீ போரிலே நிச்சயம் வெற்றி பெறுவாய் என்று அப்படி அவனுக்கு அந்த சங்கு சக்கரங்களை கொடுத்து அந்த போரிலே அவன் வெற்றி பெறுவதற்கு உதவினார். அது அடையாளமாக ஒரு அடியவருக்கு அவர் எவ்வளவெல்லாம் செய்வார் என்று எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக கையிலே இன்றளவும் அவர் சங்கு சக்கரங்கள் இல்லாமல் தான் இருக்கிறார். சரி, எம்பெருமானார் பார்த்தார், அந்த சங்கு சக்கரங்களை வைத்தார். அடுத்த நாள் கதவை திறந்து பார்த்தால் அவர் அந்த சங்கு சக்கரங்களை தரித்து கொண்டிருந்தார். எம்பெருமானாருக்கு பெருமை கிடைத்தது. அப்பனுக்கு சங்காழி அளித்துகந்த பெருமாள் என்று எம்பெருமானாருக்கும் பெருமை கிடைத்தது. அர்ச்சாவதார சமாதியிலே இது போன்ற அர்ச்சாவதாரத்தில் இருக்கும் பொழுது இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்வதில்லை என்று எம்பெருமான் சங்கல்பித்திருந்தாலும் அதையெல்லாம் மீறி விரோதிகளை ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக அவன் அந்த கல்யாண குணத்தை காட்டி அந்த சங்கு சக்கரங்களை ஏந்தி கொண்டானே, அதுதான் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தன். ரொம்ப அழகாக ஸ்பஷ்டமாக திருவேங்கடமுடையான் விஷயமான பாசுரம் என்று தெரிவிக்கப்படுகிறது. கூடியிருந்து குளிர்ந்து, அதுவும் ரொம்ப உயிரான வார்த்தை. கூடியிருந்து எத்தனை அடியவரோடு அவர் கூடியிருக்கிறார். ஒத்தரா இருவரா, 100 பேரா 200 பேரா, லட்சக்கணக்கான அடியவர்கள் நாள்தோறும் அந்த திருவேங்கடமுடையானை சேவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அது எப்பேற்பட்ட இடம், எப்படிப்பட்ட இடம் என்னால் குளிரருவி வேங்கடம் என்று அது ரொம்ப குளிர்ந்த பிரதேசம் என்று ஆழ்வார்களே தெரிவிக்கிறார்கள். அடியவர்களுக்கும் அந்த எம்பெருமானை போய் சேவித்தால் ஒரு மனதிலே ஒரு குளிர்ச்சி ஏற்படுகிறது என்று நாம் கண்கூடாக பார்க்கிறோம். இது ஒவ்வொருத்தருடைய அனுபவத்திலேயும் இது இருக்கிறது. திருவேங்கடமுடையானை சேவித்து வந்தால் நாம் குளிர்ந்து விடுவோம், நமக்கு நிம்மதி ஏற்படுகிறது, வாழ்க்கையிலே திருப்பங்களும் ஏற்படுகிறது என்று சிலர் சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட திருவேங்கடமுடையான் எழுந்தருளியிருக்கின்ற திருமலை திருப்பதி என்கிற திவ்ய தேசம்தான் இந்த பாசுரத்திலே உணர்த்தப்படுகிறது என்று காஞ்சி சுவாமி காட்டியிருக்கிறார். தொடர்ந்து திருப்பாவை பாசுரங்களை அனுபவிப்போம். இணைந்திருங்கள் ஆஸ்ட்ரோவெட் தமிழ் யூடியூப் சேனலிலே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.